சீபா ஆதித்தனார் naamtamilarkatchi துவக்கி நடத்தினார். அவர் என்ன செய்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலிலே திருச்செந்தூர் தொகுதியிலே திமுக ஆதரவோடு போட்டியிட்டார். அப்பொழுது வரை naamtamilarkatchi இருந்தது. அதற்கு பின்னால் அப்பொழுது சபாநாயகராக அண்ணா அவர்களிடத்தில் அமர்த்தினார். கலைஞர் முதலமைச்சரானவுடன் அவர் சபாநாயகராக இருந்த ஆதித்தனார், இதை பத்திரிகையாளர்கள் அருள் கூர்ந்து இதை கேட்டு நாளைக்கு அவன் எங்கேயாவது சீமான் வந்தா இந்த கேள்விக்கு பதில் கே தைரியமா கேட்கணும். நாம் தமிழர் கட்சியை சீபா ஆதித்தனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திமுகவிலே இணைத்து விட்டார். கட்சி கலைக்கப்பட்டு விட்டது. நாம் தமிழர் கட்சியே கிடையாது. காரணம், அதை கலைச்சிட்டு.